அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம தாத்தா என்ன பண்ணுறாங்க, பூர்வீக ஊரான தன்னோட ஊருக்கு தான், அதாவது ஒன்று விட்டு அண்ணன் தம்பியெல்லாம் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் இங்கே அனுப்பி வைக்கிறாங்களா. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம லந்தாக இருக்குதுங்க. நல்லா ஒரு மரியாதை இருக்குது. பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருக்காராம் தாத்தாவோட ஒன்று விட்டு தாத்தா. அதே சமயம் அங்கே எதிர்ப்புகளும் நிறையா இருக்குங்க. நல்லவங்களுக்கு என்றைக்குமே எதிரிங்க இருப்பாங்க தானே. அதை விட அங்கே கொடுமை என்ன அப்படின்னா, நம்ம விஜய்க்கு ஒன்று விட்ட மாமா இருக்காங்க விருமாண்டி. அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க வந்து உயிராக நினைக்கிறாங்க நம்ம விஜயை பார்த்து எந்த பொண்ணுக்கு தாங்க ஆசை வராது. அந்த பொண்ணு கௌரி. அதான் சொன்னமே ஏற்கனவே, வீக்கா கௌரி விஜய், அதாவது விருமாண்டி கௌரியை விஜய் காவிரி அப்படின்னு வச்சுக்கிட்டாங்களா. நீ என்னதான் விஜய் கௌரின்னு வந்தாலும் விஜய் காவேரிக்கு ஈடாகாது தானுங்களே. ஆனாலும் நம்ம தலைவர் வந்து காவேரியை வெறுப்பேற்றணுங்கிறக்காண்டி மாமா பொண்ணு சூப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன பேசுகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேச, இங்கே காவேரி செல்லா குட்டி வந்து பொறாமையில் பொங்குது. இருடா மாவனே உனக்கு நான் வச்சு செய்கிறேன் ஆப்பு, எனக்குன்னு ஒரு நாளைக்கு உனக்கு வைக்கிறதுக்கு வரும் காலம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில கரெக்டாக அவங்க தாத்தாவோட ஒன்று விட்டு அண்ணன் பொண்ணு, அந்த பொண்ணு வந்து விஜய்க்கு பெரியம்மா பையன் ஒருத்தன் வராருங்க. அப்படியே அச்சு அசல் நம்ம தலைவர் விஜய் மாதிரியே. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அழகுல மயங்கி கட்டுனா இந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. அம்மா மாமா எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க திருவிழாவுக்காண்டி. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருப்பாம்மா, நம்ம வீட்டுக்கு ஏற்றவம்மா, இதோ இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே வர்றாங்க. அவங்கள பார்த்து சொல்ல எல்லாரும் ஐயோ டே என்னடா அப்படிலாம் சொல்கிற, அப்படிலாம் சொல்லாதடா, ஏம்மா சொன்னா என்ன அப்படின்னு சொல்லல விஜய் பார்க்குறாங்க. இன்னைக்கு தெரிஞ்சிடும்ல கல்யாணம் ஆன நீ என் பொண்டாட்டின்னு. அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இப்போ என்ன சொல்லிவிட்டாரு சஞ்சய்? உங்களுக்கு என்ன என்னை பிடிச்சிருக்கு அவ்வளோதானே? ஆமாங்க காவேரி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சுங்க. அப்பா எப்படி ஒரு அழகு தன்னடக்கம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு தாங்க எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க. அம்மா அம்மா இந்த பொண்ணை என்னை கட்டி வச்சிருமா அப்படின்னு சொல்ல பார்க்குறாங்க. அப்படியே விஜயை பார்க்குறாங்க. என்னப்பா உன் பொண்டாட்டியை என் பையனுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறான். என்னது அம்மா என்னம்மா சொல்கிற, பொண்டாட்டிங்கிற, அப்போ விஜய்க்கு பொண்டாட்டியா அப்படின்னு சொல்ல, டேய் அவன் என் அக்கா பையனு அக்கா மருமகளுண்டா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற? ஆமாடா எங்கள் தாத்தா ஒன்று விட்ட தாத்தா இருக்கார்ல, அவங்களோட பேரனும் பேத்தியும் தான். நீ என்னடா லூசு பையில இருக்க? அம்மா என்னம்மா கிடைச்சது ஒரே ஒரு பொண்ணு, என் மனசுக்கு ஏற்ற பொண்ணு, அந்த பொண்ணு போச்சா அப்படின்னு சொல்ல காவேரி பார்க்குறாங்க. ச்சே என்ன அத்தை என்ன ஆண்டி உடனே போட்டு கொடுத்துட்டீங்க, ச்சே நான் கொஞ்சம் ஓட்டலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஏம்மா எனக்கு உனக்கு ஓட்டுறதுக்கு என் பையன்தான் கிடைச்சானா? இல்லை நான் சஞ்சய் ஓட்டுறதுக்கு இல்லை விஜய் ஓட்டுறதுக்கு தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி அப்படின்னு விஜய் பார்க்குறாங்க. உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லல என்ன பண்ணுறாங்க, ஏம்மா அவனும் என் பிள்ளை தான், இப்படிலாம் ஓட்ட வேணாமா, விபரீதமாயிரும்ல, கல்யாணம் ஆகி நீங்கள் அவ்வளோ அழகாக ஜோடியாக இருக்கீங்க, என் பிள்ளைக்கு என்ன பொண்ணா கிடைக்காது அப்படிங்கிறாங்க. சஞ்சய் ஒரு மாதிரியா வாடி போகிறாரு. அப்படியே விஜய் பார்க்குறாங்க, என்ன ப்ரோ அப்படியே என்ன மாதிரி அச்சு அசல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்துக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் விசேஷத்துக்கு அங்கே எங்கேன்னு பார்த்தா களை கட்டுதுங்க. மைக் செட்டும் பாட்டுகளும் ஊரே திருவிழா கோலம் பூ கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி பார்த்துக்கிட்டு அங்கே எங்கேன்னு பார்த்தா என்னென்னமோ களை கட்டுதுங்க. அம்புட்டும் அந்த ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க, கபடி போட்டி வைக்கிறாங்க, அங்கிட்டு கரகாட்ட கோஷ்டிலேருந்து எல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு. நம்ம தலைவர் பார்க்குறாரு, ஏன் காவேரி நம்ம நல்லா ஊரை சுற்றி பார்த்துட்டு வருவோமா அப்படிங்கிறாங்களா. இன்னும் பக்கத்து ஊர்ல இன்னும் ஜே ஜேன்னு இருக்குதான், சுத்துப்பட்டி எல்லாருக்குமே விசேஷம்தான் அப்படிங்கிறாங்களா. உடனே காவேரி பார்க்குறாங்க, போவோம், பைக் இருக்குதா, எனக்கு இந்த பைக்கை தாரீங்களா அப்படின்னு சஞ்சய்கிட்ட கேட்க, எடுத்துக்கோங்க உங்களுக்கு இல்லாத ப்ரோ அப்படின்னு சஞ்சய் கொடுக்குறாரு. விஜயும் பைக்கை வாங்கிக்கிறாங்க. போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்களா. பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் கிளம்ப கரெக்டாக அவங்க மாமா பொண்ணு கௌரி வருது. அப்பா எங்கப்பா எங்கே போகிறாங்க, என்ன அந்த பொண்ணு கூட போகிறாங்க அப்படின்னு சொல்லல. ஏம்மா சுற்றி பார்க்கணுன்னு வந்திருக்காங்க, பார்க்க போகிறாங்க, இதில் என்ன இருக்குது, பாடி வேலையை தவளை அப்படின்ட்டு போகிறாங்க. ச்சே, நம்ம மாமா பையனோட நம்ம சுற்றி பார்க்கலான்னு நினச்சோம், இப்படி அந்த பொண்ணு போகிறாளே, அடிப்பாவி புருஷன் முன்னாடி போகிறதுக்கு உனக்கு கடுக்குதாடி அப்படின்னு தான் தோணுது. இங்கே தலைவனும் தலைவியும் போகிறாங்க, பைக்கெலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே போகிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் பார்க்குறாங்க, டே நீ வந்து அந்த தாத்தா பேருன்னு தானே, நீ சஞ்சய் மாதிரியே இருக்கேன்னு சொல்லிக்கிட்டாங்களே அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா பாஸ் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை நான் சின்ன பிள்ளையில வந்ததுமா, நல்லாயிருக்கும், இங்கே இப்போ ஒரு குளம்லாம் இருக்கும், செம்மையாக இருக்கும் தெரியுமா, இங்கே ஒரு பெரிய கோயில் இருக்குது, ஐயனார் கோயில் செம்மையாக இருக்கும் பாரேன் அப்படின்னு அந்த கோயில்கிட்ட போகிறாங்க. பார்த்தா சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் வேண்டிக்கிட்டு அது இதுன்னு கட்டியிருக்கிறாங்க. என்ன இது இதெல்லாம் கட்டியிருக்காங்க, நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு கட்டியிருக்கிறாங்க. அப்படியா, நானும் ஒன்று கட்டட்டுமா, என்ன கட்ட போகிற, அதான் என்ன கட்டிட்டில்ல அப்புறம் என்ன, உனக்கு நான் இருக்கேன்னு உனக்கு என்னடா, இருந்தாலும் சாமின்னு ஒன்று இருக்குல்ல, அதான் உன் பக்கத்துலேயே நான் இருக்கேன்னு செல்லம் அப்படின்னு பக்கத்தில் போக, ஷோ சாமி சன்னதியில் வந்து நின்றுக்கிட்டு நீ சாமியிலே தானடி வாழ்ந்துட்டு இருக்க, அப்புறம் என்னடி சன்னதி, ஓ ஓ நீங்கள் அப்படி வரீங்களோ அப்படிங்களா, அப்படி தான் வர்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதை அதை கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா பலமாக வேண்டுறாங்களா, வேண்டி முடிச்சுட்டு அப்படியே பார்க்குறாரு கிட்டக்க, கண்ணை திறக்கிறாங்க நம்ம காவேரி. விஜயை பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லி தூக்கி வாரி போடுது. ஏன்டா இப்படிலாம் வந்து பக்கத்தில் மூஞ்சியை காமிக்கிற, ஏன்டா ஏன் உனக்கு என்ன பயமா? ஆமாம் பயந்துட்டேன். என்ன பார்த்து பயந்தியா? உங்களை பார்த்து பயப்படுவேனா, இருந்தாலும் இப்படிலாம் வந்து மூஞ்சியை காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கல, என்னடி அப்படியே பலமாக வேண்டுனேன், என்ன வேண்டுனீங்க? நான் வேண்டுனது ஏதோ ஒன்று, அதெல்லாம் சொல்லக்கூடாது, வேண்டுதல் வெளில சொன்னால் பலிக்காது. ஏன் அது வெளில சொன்னா தண்டி, நான் மாமா அவன் உள்ளுக்குள்ளே இருக்கேன், சொல்லேன் ப்ளீஸ் ப்ளீஸ். உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்படி என் உள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா அப்போ நான் வேண்டுனது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல, அப்புறம் ஏன் கேட்குறீங்க, என்ன வேண்டியிருக்க போகிறா? எனக்கு தெரியுமே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன வேணும் என்ன வேணும் சொல்லுங்கள். கடவுளே கடவுளே, என்றைக்குமே என் புருஷன் கூட நான் ஒத்துமையாக இருக்கணும், அவர் என்னை மட்டும்தான் நினைக்கணும், என்னை மட்டும்தான் பார்க்கணும், வேறு எந்த பொண்ணும் இந்த ஜென்மத்தில் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அவர் அழகாக இருக்காரு, ஆணழகனாக இருக்காரு, பார்த்தாலே பத்திக்கிற மாதிரி ஒரு கலரு, அதனால் எந்த பொம்பளையிலும் பார்க்கக்கூடாது, என் புருஷன் எனக்கு மட்டும்தான் இருக்கணும், இதை மட்டும் எனக்கு வரமா கொடு கடவுளே, அப்படி தானே நீ வேண்டுன. வா எப்படி மாமா கரெக்டாக நான் வேண்டுனதே சொல்லிட்டீங்க அடி பாவி, அப்போ நீ அதைத்தான் வேண்டுனியா? ஆமாம். ச்சே, இப்படியா வேண்டுன? ஐயோ, நான் ஏதோ உன்னை வெறுப்பேத்துறதுக்கு நான் சொன்னேன்டி. அப்போ நான் வேற பொண்ணை நான் நினைப்பேன் நீ நினச்சிட்டு இருக்கியா? எப்படி காவேரி சொல்ல போச்சுன்னு கோவமா போக, டே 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 இருடா, ஏன்டா அப்படி கோச்சிட்டு போற? பின்ன எப்படி காவேரி நான் ஒரு போட்டு வாங்கினேன், நீ அதே தான் நினச்சேன்னு சொல்கிற? நான் கூட என் புருஷன் நல்லவர், அவர் நல்லா இருக்கணும் அப்படி இப்படி நீ நினச்சிருப்ப வேண்டியிருப்பேன்னு நினச்சேன், ச்சே அப்படின்னு சொல்ல, டே புருஷா அப்படின்னு சொல்ல அப்படியே நிற்கிறாரு கோச்சிட்டு போன விஜய். என்ன அப்படின்னு கேட்க, நீங்கள் இப்போ சொன்னீங்க பாருங்க, அதுதான்டா நிஜம். என்ன என்ன நான் சொன்னேன்? என்ன சொன்னீங்களா? நான் ஒன்றும் வேண்டலை, நான் வேண்டினது ஒன்றே ஒன்று, என் புருஷன் விஜய் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், அவரை நீ பத்திரமா பார்த்துக்கோ, அதுதான் நான் வேண்டினேன் அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாரு. நிஜமாவா? ஆமாம். அப்புறம் ஏண்டி அப்படி சொன்ன அப்படின்னு கேட்க, சும்மா உருளாக்கி விளையாண்டண்டா, நீ 1000 பொண்ணுங்க நடுவில் நின்னாலும் அப்படியே அலாட்டா தள்ளிட்டு என்கிட்ட தானே வருவீங்க அப்படின்னு சொல்ல அப்படியே ஓடி வந்து கட்டிக்கிறாரு. தண்ணியே மறந்துடுறாங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்னு கிளாப் பண்ணுறாங்க இங்கே இருக்கவங்க நிறைய பேர். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நல்லா இருந்துச்சு, சூப்பர் காதல் ஓவியம் படம் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஜாலியாக போயிட்டுருக்கல ரோட்டுக்கிட்ட போயிட்டுருக்காங்க. பார்த்தா வண்டி நிற்கிது. என்னாச்சு அப்படின்னு கேட்க, தெரியலேடா அப்படின்னு வண்டி எப்படி ஆட்டி ஈட்டி பார்க்குறாங்க. மெக்கானிக் வேலை கொஞ்சம் பார்ப்போம்ல. பார்க்கையில பார்த்தா பெட்ரோலும் இல்லை. ஐயோ காவேரி செல்லம் பெட்ரோல் இல்லைடா, என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்க, அச்சோ பெட்ரோல் இல்லையா, இப்போ என்ன பாஸ் பண்ணுறது, வேற என்ன பண்ணுறது, நம்ம ஊர் போகிற வரைக்கும் தள்ளிக்கிட்டே போகணும் தான், ஐயையோ அப்படிங்கிறாங்க. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் கதை கதையாக பேசிட்டு போவோம், நமக்கு என்னடா பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தள்ளிக்கிட்டே ஓட்டிக்கிட்டே, அதாவது உருட்டிக்கிட்டே போகிறாங்க. ஓட்டிக்கிட்டே கதையை பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அங்கே வராங்க அவங்க ஃப்ரெண்டு. என்னப்பா விஜய் எப்படி அப்படின்னு கேட்க, என்னது எப்படியா, டேய் என்னடா மறந்துட்டியா, நீ எத்தனை வாட்டி அந்த கொடுக்காப்புளிலாம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் கல்லை விட்டு எரிஞ்சு உனக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கனே, மறந்துட்டியா? டேய் பாண்டி நீயா அப்படின்னு சொல்ல, என்னடா ஆளே மறந்துட்ட மாறிட்ட. என்ன மறந்துட்டேன் மாறிட்டேன், நான் அப்படியே தான் இருக்கேன். டேய் அப்போ கண்ணங்கரேன்னு இருப்ப, இப்போ அழகா சிகப்பா வந்துட்டியே. டேய் ஓட்டுறதானே, உன் அளவுக்கு நான் இல்லைங்கிறக்காண்டி என்ன ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி பார்க்குறாங்க. நீ பெரிய ஆள் தாண்டி அப்படின்னு சொல்ல, சும்மா கலாச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படி என்ன நல்லா இருக்கீங்களா, என்னடா அந்த பக்கம் அப்படின்னு கேட்க, என்னடா பண்ணுறது சுற்றி பார்க்க வந்தோம் இவங்க அப்படிங்கல, என் மிஸ்ஸஸ்ரா, வாவ் சூப்பர் சிஸ்டர் கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க. கரெக்டாக உனக்கு பொருத்தமான ஜோடிடா, ஆண்டவன் படைச்சது மாதிரியே இருக்கே, அவ்வளோ அழகாக இருக்காங்க. டே டே நீ ரெண்டு பேரும் சூப்பர் பொருத்தண்டா அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. Thank you thank you அப்படிங்கிறாங்க காவேரியும். நல்லா ஜாலியாக பேசுகிறாருல உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் காவேரி அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் நோட்டை இடுறாரா. என்ன பாஸ் என்ன என்ன ஒரு மாதிரியா பார்க்குறீங்க? இல்லை உன்னை அழகா இருக்கான் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி இப்போ விட்டா பாரு ஒரு பில்டப்பு. ஹலோ நான் என்ன சொன்னேன்? இல்லை உன் ஃப்ரெண்டு நல்லா ஜாலியாக பேசுகிறான் அப்படி இப்படின்னு சொன்னியே. அப்படிலாம் இல்லையே, நான் உண்மையிலே அழகு தான், அதான் அழகுன்னு சொன்னார், நான் எதுங்க போகிறேன், மவனே வீட்டுக்கு வாடி என்னையா ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ வந்து நல்லா ஜாலியாக காமெடியாக பேசுனாங்க. என்ன ப்ரோ அப்படிங்கல. ஆமாம்மா. டே என்னடா விஜய் இப்படிலாம் பேசுகிற, காவேரி நீ அப்படிதாம்மா, நீ உண்மையிலே அழகுதாண்டா, நான் உண்மையிலே தான் நான் சொன்னேன், நானும் அதான் ப்ரோ, நீங்களும் ஜாலியாக தான் பேசுறீங்க, நம்ம ரெண்டு பேரும் உண்மையாக தான் பேசணும், ஆனால் இவருக்கு பொறாமை அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நான் கலராக வந்துட்டேன்னு எப்படி பொறாமையாக சொன்னேன் அதே மாதிரி தான் அப்படின்னு ரெண்டு பேரும் ஐஃபை அடிச்சுக்கிற பாரா ஒரு செகண்டில் அண்ணன் தங்கச்சி ஒன்று சேர்ந்துட்டீங்க, என்ன கலட்டி விட்றீங்க அப்படி தானே, பின்ன நீங்கள் பொறாமப்பட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் சொல்லுங்கள் உங்கள் கதையை அப்படின்னு கேட்க, என்ன கதை? இல்லைடா லவ் ஸ்டோரியா இல்லை லவ் கல்யாணமா எப்படி? எங்கள் கல்யாணம் லவ் கல்யாணம் தான் அப்படின்னு காவேரி பார்க்குறாங்க. என்னது லவ் கல்யாணமா? இல்லை அது ஒரு மாதிரியான கல்யாணம்டா. என்னடா விஜய் லவ் கல்யாணங்கிற அப்புறம் அது ஒரு மாதிரிங்கிற, ஏய் சொல்லுடா மச்சான் உங்க கல்யாணத்தை பற்றி கேட்குறதுக்கு ஆசையாக இருக்குடா அப்படிங்கிறாங்க. என்னத்த சொல்கிறது, அதெல்லாம் சொன்னால் வேற மாதிரி என்னை நீ காரி துப்பிடுவ அப்படின்னு சொன்னேன். என்னம்மா என்ன ஒரு மாதிரியா பேசுனா மச்சான், என்ன உங்கள் காதலுக்காக வீட்டு வாசலில் வந்து கிடந்தானா அப்படின்னு கேட்க, அது என்னமோ ரைட்டு தான். என்னது அப்போ வீட்டு வாசலில் கிடந்தானா? அது கல்யாணத்துக்கு அப்புறம் கிடந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறமா என்னடா உங்கள் கதை? அதைத்தான் நான் சொன்னேன்ல, எங்கள் கதையெல்லாம் கேட்டால் வேற மாதிரின்னு, அதுக்கு இன்னொரு நாளைக்கு சொல்கிறோம், இப்போ கை காலெல்லாம் வலிக்குதுடா வண்டி உருட்டிகிட்டே போகிறது அப்படின்னு சொல்ல, எப்படி பார்க்குறாரு விஜயா. இல்லைடா அர்ஜென்ட்டாக சாமான் வாங்குறதுக்கு போயிட்டுருக்கேன், இல்லைன்னா வேணா நீங்கள் இங்கே இருங்களேன், இதோ சுற்றி பாருங்கள், இந்த குளத்துல குளிங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், இதெல்லாம் தோட்டம்லாம் நம்ம தோட்டம் தான், நீ இரு நான் போயிட்டு ஜாமானை வாங்கிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல, சிஸ்டர் பார்த்து இவனுக்கு ஏதாவதுன்னா அப்படியே அடைஞ்சே தீருவான், அதே சரியான ஆள், பக்கத்து வீட்டு தோட்டம் கூட பார்க்காம எனக்கு அதை பறிச்சு தாடான்னு கேட்பான், இவனுக்கா நான் எத்தனை நாள் திட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா, அடுத்தவங்க வீட்டு தோட்டத்தில் திருடி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ அந்த பழக்கம்லாம் இருக்கா அப்படிங்கல, டேய் ஏன்டா கோர்த்து விடுற, இது ஏற்கனவே சும்மாவே ஆர்வக்கோளாறு என்னை திட்டும் அப்படின்னு விஜய் சொல்ல, சரி சரி நீங்கள் இங்கேயே சுற்றி பார்த்துட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், ஒரு 5 கிலோமீட்டர் தான் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இவர் கிளம்பிடுறாரு. அப்புறமா விஜய் காவேரி, என்ன உங்கள் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி குளிச்சுட்டு இங்கே ஜாலியாக இருப்போமா அப்படின்னு கேட்க, ஏய் அப்புறம் ட்ரெஸ்ஸு வேணுமே அப்படிங்கிறாங்க. ஆமாம்ல இப்போ பைக்கை வச்சுட்டு என்னம்மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்ல, கரெக்டாக அங்கிட்டிருந்து ஒரு கார் வருதுங்க. பார்த்தா அந்த கார்லேருந்து ஒரு 5-6 பேர் வெள்ளை வேட்டியாக இறங்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். Thank you. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.